ஓகே அண்ணா நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்று ஒரு செய்தி நிறுவனத்துக்கு கால பேட்டி கொடுக்கும் பொழுது சில கருத்துக்களை முன் வைச்சாங்க அத பத்தி நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விலாவரியா பேசுவாங்க அண்ணா அண்ணா இந்த நூத்தி முப்பதாவது திருத்தம் அரசியலமைப்பு அமைப்பு சட்டத்திற்கு இந்த திருத்தம் எதற்காக நாம் கொண்டு வருகின்றோம் என்றால் இன்னைக்கு பப்ளிக் சர்வென்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்து யாருக்கு பொருந்தும்னாங்கன்னா குரூப் டி சிவில் இருந்து பிரதம மந்திரி வரை எல்லாருமே பப்ளிக் சர்வென்ட் ஆனா மக்களுடைய வரிப்பணத்துல அவனுக்கு சம்பளம் வருது

மாநிலத்தில முதலமைச்சர் கவுன்சில் ஆப் மினிஸ்டர்ஸ் மத்தியில பிரதம மந்திரி கவுன்சில் அவர்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வந்த பொழுது அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்களோ அன்னைக்கு இருந்த மேதைகளோ யாரும் தவறு செய்துவிட்டு ஒரு முதல்வராக பிரதமராக மந்திரிகளாக இருப்பார்கள் என்று யாரும் எதிர்பார்க்கல அன்னைக்கு காலகட்டத்தில் அது தேவைப்படல இன்னைக்கு நாம் இந்த நூத்தி முப்பதாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமாக பப்ளிக் சர்வெண்ட் அப்படிங்கிற கேட்டகரியில எல்லார்த்தையும் கொண்டு வர எல்லோருக்கும் இது பொருந்தும் ஒரு மந்திரியாக பிரதமராக முதலமைச்சராக இருந்தாங்கன்னா முப்பது நாட்கள் தொடர்ச்சியாக சிறையில் இருந்தாங்கன்னா முப்பத்தி ஓராவது நாள் அவர்கள் அந்த பணியில் இருந்து நீக்கப்பட வேண்டும் அவர்களா போயிடணும் அவங்க நீக்கிருவாங்க இதே நூத்தி முப்பதாவது கிணக்கெல்லாம் பிரச்சனை பண்றவங்க இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முப்பத்தி ஒன்பதாவது அரசியல் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க இந்த எமர்ஜென்சி டைம்ல என்ன சொன்னாங்கன்னா குடியரசுத் தலைவர் குடியரசு துணை தலைவர் பிரதம மந்திரி அவங்க மேல எந்த கேஸும் போட்டாதே இந்தியால செல்லாதுன்னு சொன்னாங்க ஏன்னா அவர்களுடைய பதவியை தற்காத்துக் கொள்வதற்காக இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முப்பத்தி ஒன்பதாவது அரசமைப்பு திட்டத்தை கொண்டு வந்தார் அவங்க பிரதமர் எப்படி இருந்தாங்க நாம் நம்முடைய பிரதமர் அவரையும் உள்ள சேர்த்துக்கிட்டார் நான் தவறு செய்தாலும் கூட என்னை நீக்க வேண்டும் நிச்சயமாக எல்லா அரசியல் கட்சிகளும் இதை வரவேற்கணும் ஏன் வரவேற்கணும்னா இந்த முப்பது நாள் என்பது கரெக்டான காலக்கெடுவு என்னை பொறுத்தவரை ஏன்னா ஜேபிசிக்கு போயிருக்குதுங்கய்யா அதுல நீங்க இரண்டு முறை பெயிலுக்கு போவீங்க செஷன்ஸ் கோர்ட்டுக்கு ஒரு முறை போவீங்க உயர் நீதிமன்றத்துக்கு ஒரு முறை போவீங்க உச்ச நீதிமன்றத்துக்கும் போயிருவீங்க முப்பது நாள் அந்த நீதிமன்றங்கள் எல்லாம் உங்களுக்கு பெயில் கொடுக்கல நீங்க காவல்ல இருக்கணும்னு சொல்லும் பொழுதுதான் முப்பத்தி ஓராவது நாள் அந்த பதவி பறிப்பு வெளியே போகுது அதனால இது ஒரு வாரத்துல பதவியை பறிக்கல பத்து நாள்ல பதவியை பறிக்கல முப்பது நாட்கள் சிறையில் இருந்து முப்பத்தி ஓராவது நாள் இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கிறாங்கன்னா அவர் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இழந்து விட்டதாக அர்த்தமா அவர் சொல்லணும் கைது பண்றது யாரோ பண்றாங்க மாநில அரசு சார்ந்த ஒரு அமைப்போ மத்திய அரசு சார்ந்த அமைப்போ அல்லது நடுநிலையாக இருக்கக்கூடிய அமைப்போ கைது பண்றாங்க கைது செய்யப்பட்ட பிறகு நீதிமன்றத்தை பொறுத்தவரை நடுநிலைமை தான் இன்னைக்கு நம்ம யாழ மேல குற்றம் சுமத்தினாலும் கூட நீதிமன்றம் நடுநிலைமையா தான் இருக்கு அதனால் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றத்தையும் அவமதிக்கிறாரா அதனால் நூத்தி முப்பதாவது அரசியலமைப்பு சட்டம் என்பது இன்னைக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போயிருக்கு அதுல எதிர்கட்சி நண்பர்களும் வந்து இணைந்து இந்த சட்ட மசோதாவை இன்னும் எப்படி சிறப்பாக செயல்படுத்த முடியும் திரிணாமுல் மாநில காங்கிரஸ் சி மம்தா பானர்ஜி அவங்க திரிணாமுல் மாநில காங்கிரஸ் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சில எதிர்கட்சிகள் பங்கேற்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள் அவர்களுக்கு விட்டது அதனால் நாட்டு மக்களாக எல்லாமே வரவேற்கிறாங்க இதுல எதுவும் தவறு இருப்பதாக நான் பார்க்கவில்லை எதிர்கட்சிகளை தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி நாங்களே ஆட்சியில் இருப்பதாக நாங்கள் சொல்லவில்லையே நாங்கள் ஆளுகின்ற மாநிலத்திலும் அடுத்த நூறு ஆண்டுகள் நாங்க தான் இருக்க போறோம்னு நாம சொல்லலியாங்கண்ணா இது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம் தானே பிரதமர் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறோம் முதலமைச்சர் என்கின்ற வார்த்தையை நம்முடைய அரசு பயன்படுத்தி இருக்கிறது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்று பயன்படுத்தி இருக்கின்றோம் எல்லோருக்கும் பொதுவான சட்டம்தான் நாங்க நாளைக்கு ஆட்சி இழந்து விட்டால் எதிர்கட்சி நண்பர்கள் வந்து எங்க மேல தவறாக பயன்படுத்துவார்கள் அதை யோசிக்கலீங்கன்னா நாட்டு மக்களுடைய நன்மைக்காக எல்லோருக்கும் பொதுவான அரசியலமைப்பு சட்டம் முப்பதாவது சட்ட திருத்தத்தை கொண்டு நாங்கள் ஆளுகின்ற மாநிலத்திலையும் பயப்படல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலத்திலும் பயப்படல அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஆளுகின்ற சில முதலமைச்சர்கள் எதற்காக பயப்படுகின்றார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செந்தில் பாலாஜி அவங்க ஒரு கேஸ் எடுத்துக்கலாங்க சிறையில கண்டினியூவஸ் மினிஸ்டர் சொல்லி உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாங்க நீங்க இவரை அமைச்சராக நீக்கவில்லை என்றால் கடும் விளைவுகளை சந்திப்பீங்க அது பிரச்சனை வரும் அதன் பிறகுதான் அதனால இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே சில அமைச்சர்கள் விஷயத்துல ஜெயிலிலிருந்து சில மனிதர்கள் அமைச்சர்களாக ஆபிஸ் எல்லாம் பாக்குறாங்க இது டெல்லியில் நடந்துச்சு அமித்ஷாஜி அவர்கள் பாராளுமன்றத்துல குற்றம் சாட்டி இருக்கிறாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க விஷயத்துல டெல்லியில் நடந்துச்சு அதனால் இன்னைக்கு மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சரோ வேறு ஒரு முதலமைச்சரோ குற்றம் சாட்டுறாங்கன்னா அது தவறான குற்றச்சாட்டு மட்டும்தான் இது பொதுப்படையாக எல்லோருக்கும் பொருந்தும் நாங்க இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறோம் அதனால தைரியமா கொண்டு வர்றோம் அதெல்லாம் இல்லை யார் இருந்தாலும் எல்லோருக்கும் பொருந்த வேண்டும் என்றுதான் இதை கொண்டு வந்திருக்கிறோம் சரி அப்புறம் அந்த டீம்ச்சா என்ன பண்றாங்க அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டம் இல்ல சரியான கூட்டம் இல்லை அந்த ஐடிவிங்க மூலமா வீடியோ போட்டு தரப்றாங்க انا நேத்து திருநெல்வேலியில் நடந்த கூட்டம் என்பது பொது கூட்டம் இல்லைங்கடா அது பூத் அதனாலதான் நான் நான் மேடையை பார்த்தோம் மீடியா நண்பர்கள் கூட திருநெல்வேலியில் அடைக்கப்படவில்லை நண்பர்கள் கூட இல்ல அந்த உள்துறை அமைச்சர் வந்து சொன்னாங்க அடுத்த முறை மீடியா எல்லாம் இருக்கணும் எல்லா கூட்டத்துக்கும் சோ நாம் என்ன யோசிச்சதா நம்ம தலைவர்கள் என்ன யோசிச்சாங்கன்னா இது பூத்து கமிட்டி கூட்டம் மட்டும்தான் உள்ளரங்களை வைக்க வேண்டிய கூட்டம் இது வர்றவங்களுக்கு சேர் போட்டா அவ்வளவு பெரிய உள்ளரங்கு இல்லாதனால பொது வெளியில வச்சிருக்கோம் இது பாரதிய ஜனதா கட்சியில அழைக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் வரணும் இந்த பூத்து இந்த சட்டமன்றம் அவங்க வரலாம் அந்த சேர் எம்டி தான் போகும் அதனால இது பொது கூட்டம் கிடையாது இது பூத்து கமிட்டி முகவர்கள் கூட்டம் தலைவர்களுக்கும் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் தான் சில பேர் வீடியோல காட்டுனீங்க வயசான ஒரு அம்மா வந்தாங்க அவங்க வந்தாங்க இவங்க வந்தாங்கன்னா காட்டினீங்க அண்ணா இவ்வளவு பெரிய கூட்டம் நடக்கும்போது ஐம்பது பேரோ நூறு பேரோ தவறி வரலாம் தப்பு தவறி வரலாங்கன்னா எங்களுடைய நோக்கம் என்னன்னா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதம் பூத்துல வேலை பார்க்கக்கூடிய காரிய கருத்துகள் வரணும் ஏன்னா பெரிய பெரிய தலைவர்களே பாத்தீங்கன்னா தான் அமர்ந்து இருந்தாங்க மேல அமர வைக்கல நம்முடைய பொதுச் பாதி பேர் தான் இருந்தாங்க கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் முன்னெருக்கில இருந்தாங்க அந்த பகுதியினுடைய தலைவர்கள் தான் மேடையின் மீது இருந்தாங்க அதனால இது அமித்ஷாஜி அவர்களுக்கும் தெரியும் அண்ணர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எங்களுடைய மாநில தலைவர் அமைப்பு பொதுச் எல்லாருமே பூத் கமிட்டிக்காக இந்த கூட்டத்தை வச்சிருக்கிறாங்க அதனால் இதுல ஏதோ ஒரு போட்டோ எடுத்து காலி இருக்கையை காமிச்சாங்க இதை காமிச்சாங்க அது என்னை பொறுத்தவரை தேவையில்லாத விவாதம் காரணம் இது பொதுமக்களுக்கான கூட்டம் இல்லை குறிப்பா சார் சிபிஎம் மாநில செயலாளர் சமுகம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா எங்க கட்சி அலுவலகங்கள் வந்து காதல் திருமணங்கள் செய்யறதுக்கான அலுவலகமா பயன்படுத்திக்கலாம் ஏன்னா ஆணவ கொலை இப்படி எல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க இதை எப்படி பார்க்க வேண்டியது இருக்கும் அண்ணா பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எல்லோருமே ஆணவ கொலைகளின் மீது மிக கடுமையான கோபத்தில் இருக்கின்றோம் அது மிக கடுமையான சட்டத்தை கொண்டு வந்து யார் தவறு செய்கின்றார்களோ நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோங்கண்ணா பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திற்கும் எத்தனையோ பேர் தஞ்சம் இருக்கிறாங்க எத்தனையோ பேர் ஒன்றல்ல இரண்டு அல்ல எனக்கே தெரியும் நிறைய பேர் நம்பி வர்றாங்க ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்துக்கு நம்பி வர்றாங்க நியாயம் கிடைக்கும்னு வர்றாங்க நாம சில இடத்துல தந்தை தாயை கூப்பிட்டு சொல்றோம் சில இடத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு சொல்றோம் நீங்க வந்து நியாயமான முறையில அதை பண்ணுங்க அப்படின்னு அதனால் இதை வந்து ஒரு பெருமையாக எங்கள் கட்சி மட்டும்தான் நாங்க செய்யறோம் ஒரு கட்சி அலுவலகம்னா எல்லோருக்கும் பொதுவானது எல்லா ஜாதிக்கும் பொதுவானது எல்லா மதத்துக்கும் பொதுவானது அந்த கட்சி அலுவலகத்துக்கு யாரு வேண்டுமானாலும் நம்பி வரலாம் நாங்கள் இதை வரவேற்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்துக்கு நாளைக்கு யாராச்சும் வரலாம் தயவு செஞ்சு வா நாங்க நியாயமா நடந்து கொள்வோம் அதுல எந்த மாற்று கருத்து இல்லீங்களோ நியாயமாக நடந்து கொண்டிருக்கின்றோம் ஆனா கட்சி அலுவலகத்துக்கு வருவது விட விட இது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை புற்றுநோய் பிரச்சனை கடந்த இருநூறு முன்னூறு வருஷமாக இந்த ஜாதி என்பது மேலே கீழே போய் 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 இன்னைக்கு புற்றுநோய் மாதிரி உள்ள வந்து உடம்பு அரிக்குது இது இந்து சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனையே அந்த ஜாதி பிரச்சனை தான் இந்து சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை நாம் எல்லாரும் சமம் என்று சொன்னாலும் கூட சில இடத்துல ஜாதி கீழ் ஜாதி என்கின்ற மனநிலை இருக்கு அதுல வரக்கூடிய பிரச்சனை பள்ளிகள்ல பாடத்திட்டங்களை சரி பண்ணணும் பள்ளிக்கூடத்துல சரி பண்ணணும் அரசுகள் முன்மாதிரியாக நடந்து கொள்ளணும் கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும் பதினெட்டு வயசுக்கு கீழே யாராவது ஒருவர் ஜாதியை வைத்து கொலை செய்தாலும் கூட என்னை பொறுத்தவரை மைனராக அவர்களை கன்சிடர் பண்ணக்கூடாது ஏன்னா நம்ம சில மர்டர் கேஸுக்கு பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசு கீழே வந்து மைனர்னு சொல்றதில்லை அவங்களுக்கு நாம பனிஷ் பண்றோம் அதனால் பதினாறு வயது பதினேழு வயது நான் ஜாதிக்காக ஆணவ படுகொலை செஞ்சேன் ஆனா நான் வந்து ஜிவனையில தான் இருப்பேன் நான் மூணு மாசம் போயிட்டு வெளியே வந்துருவேன் நான் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகணும் அதை ஏற்றுக்கொள்ள கூடாது அதனால் தமிழக அரசு எங்களை பொறுத்தவரை ஒரு கடுமையான ஆணவ கொலைகளுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வாங்க அதுல இந்த பதினெட்டு வயசு பதினாறு பதினேழு இந்த வயசையும் கூட மைனர் மேஜர் என்கின்ற வரைமுறையை தகுப்படியாக்கி அவர்களையும் மேஜரா கொண்டு வந்தா மட்டும்தான் ஏன்னா ஜாதி வன்மம் வந்து இன்னைக்கு பதினாறு பதினேழு வயசுல நான் பாக்குறேன்னா பள்ளிக்கூடத்துல ஒரு மாதிரி கயிறு கட்டிட்டு போறாங்க அங்க பாக்குறோம் பள்ளிக்கூடத்துல அருவாள் கலாச்சாரத்தை பாக்குறோம் பள்ளிக்கூடத்துல ஜாதியை வச்சு குரூப் ஃபார்ம் பண்றாங்க இது எல்லாம் கூட இன்னைக்கு நாம திராவிட மாடல் ஆட்சி திராவிட ஆட்சின்னு சொல்றோம் ஜாதியை ஒழிப்பதற்காக திராவிட மூவ்மெண்ட் வந்துச்சுன்னு சொல்றோம் அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலும் இந்த பிரச்சனை இருக்குன்னா அது தோற்று விட்டுறதாகத்தான் அர்த்தம் அதனால் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் அரசு முதல் காலை எடுத்து வைத்து கடுமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் அப்புறம் விஜய் சொல்லினா அப்புறம் விஜய் நீங்க மதிக்க விஜய் அவர்கள் அரசியல் தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு அவங்க வந்து போட்டி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழக வெற்றி கழகம் சொல்லினா அரசியல் கட்சி ஆரம்பிச்சீங்க அப்புறம் மாநாடு போடுறீங்க ஆனா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இது சொல்வது இயல்புதான் மக்களுக்கு தெரியும் இன்னைக்கு போட்டி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரியானைக்கு ஆட்சிக்கு வருவதற்கு தயாராகி விட்டது மக்கள் மனசுல என்னை பொறுத்தவரை இன்னும் வாக்கு பெட்டியில மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு அந்த எண்ணிக்கை முடிந்து அதிகாரப்பூர்வமாக மக்கள் சொல்லணும் மக்களுடைய மனதுல தேசிய ஜனநாயக கூட்டணி வந்துருச்சு அதனால விஜய் அவர்கள் கடுமையா முயற்சி செய்யட்டும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நல்ல சண்டை நல்லதாங்க எல்லாரும் சண்டை போடணும் மக்கள் முன்னாடி போய் நிக்கணும் நல்ல தலைவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்கணும் அவருடைய கட்சி வளர்ச்சிக்காக சகோதரர் விஜய் அவங்க சொல்றாங்க சொல்வதில் தவறு ஒண்ணும் இல்லை அவங்க கட்சி அதுக்கு தாங்க நடத்துறாங்க வருவதற்கு அந்த தம்பி நல்லா இருக்கணும் இருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும் நான் பார்த்தேன் அது அவருடைய அவருடைய இஷ்டம் அவரு அவர் யாரு கையில பதக்க வாங்கணும் யாரு கையில வாங்க வாங்கக்கூடாது என்பது ஒரு ஒரு மனிதருடைய இயல்பு என்னை பொறுத்தவரை டிஆர்பி ராஜா அவருடைய மகன் எங்கிருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும் இந்த துறையில சாதனை பண்ணணும் ஒரு பெரிய மனதரா மனிதரா வளரும் என்று நான் மனதார வாழ்த்துகின்றேன் அது என் கையில பதக்க வாங்கல வாங்க மறுத்துட்டாரு இன்னொருத்தர் கையில வாங்கினா எனக்கு அது முக்கியம் இல்லைங்கன்னா நல்ல மனிதரா வரணும் அது மட்டும் தான் என்ன சார் குறிப்பா சில முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக என்ன பேசுறாங்கன்னா அண்ணாமலையே வந்து எடப்பாடி பழனிசாமியா முதல்வராக பேசிட்டாரு இதுவே நம்ம வலிமையா இருக்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னா கூட மதுரையில ராஜன் சொல்லப்பாங்கன்னா பேசுறாங்க கட்சி அண்ணாமலையே சொல்லிட்டாங்க அப்படின்னு இல்லைங்கன்னா இதுல என்னன்னா அண்ணாமலை அந்த கட்சியினுடைய ஒரு தொண்டனுங்கன்னா இது அண்ணாமலை எப்பொழுதும் உணர்கின்ற ஒரு மனிதன் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பது எனக்கு ஒரு பெருமைங்கன்னா மற்ற எல்லா பதவிகளும் கட்சி கொடுப்பது இந்த கட்சியில எங்களுக்குள்ள ஆயிரத்தி விஷயங்கள் இருந்தாலும் இந்த பாதையில போலாம் இப்படி போலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இப்படி போலாம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு அப்படி போலாம் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட தலைவர்கள் ஒருங்கிணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படித்தான் நம்ம போறோம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று சென்னை பிரஸ் மீட் அதுல தெளிவாக சொன்னோம் அதன் பிறகு அதன்படி நடந்து கொள்வது இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் அழகு அதைத்தான் நான் செய்றேன் எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு தொண்டனாக இந்த நான் வேலை செய்யும் பொழுது கட்சியினுடைய கருத்து எனக்கு வேதமாக அன்னைக்கு அந்த பூத்து கமிட்டில அவர்களுக்கு நான் சொல்லணும் ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவராக இத்தனை பேர் வந்திருக்கீங்க கடுமையா உழைக்கிறீங்க யாருக்காக உழைக்கிறீங்க அறுபத்தெட்டாயிரம் பூத்துல ஒரு தலைவர் பன்னிரண்டு துணை தலைவர்கள் பதிமூணு பேரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் பூத்து கணக்கு போடுங்க பத்து லட்சம் பேர் அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணி எதுக்கு இருக்கு நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் எதற்காக நான் கீழே வேலை செய்யணும் அந்த கிளாரிட்டிய கொடுக்க வேண்டியது தலைவர்களுடைய பொறுப்பு அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன் அதனால் இதுல விருப்பு வெறுப்பு ஒண்ணு இல்லைங்கன்னா எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முடிவு செஞ்சிட்டாங்க பல விஷயத்தை கேட்டு முடிவு பண்ணிருக்காங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள் அறிவிச்சுட்டாங்க எங்களுடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் இதுதான் சொல்லிட்டாங்க அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கணம் என்னவென்றால் ஒரு அணியாக திரண்டு நிற்போம் அதே போல எனக்கு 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 முழு நம்பிக்கை இருக்கு அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மாற்றாந்தாய் கட்சியா பார்க்க மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு நாங்க உயிரை கொடுத்து எங்களுடைய தலைவர்கள் சொன்ன பிறகு நாங்க உயிரை கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும் அதுல முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு எப்படி உயிரை கொடுத்து நாங்க உழைக்க போறோமோ அது நீங்க பார்க்கத்தான் போறீங்க அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை மிகுந்த தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்குதோ அவர்களையும் நம்ம ஜெயிக்க வைக்கணும் அதுதான் பரஸ்பரம் ஒரு ஒரு அண்ணன் தம்பிக்கான மரியாதை அக்கா தங்கச்சிக்கான மரியாதை பாரதிய ஜனதா கட்சி இங்க நிக்குதா அங்க நிக்குதா நிறைய நிக்குதா கம்மியா நிக்குதா அது தலைவர்கள் முடிவு செஞ்சுக்குவாங்க எப்படி நாங்கள் உயிரை கொடுத்து எங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவை ஜெயிக்க வைக்க போறோமோ அதே போல அதிமுகவுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஜெயிக்க வைப்பா நம்பிக்கை இருக்கு இன்னைக்கு நாங்கள் அதை செய்ய போகின்றோம் எல்லோரும் இணைந்து மாற்றாந்தாய் இவங்க வேற நாம வேறன்னு பார்க்காம இது முழு கை இதுல பலமா யார் இருக்கும் பலம் இல்லாம யார் இருக்கோங்கிற முக்கியம் கிடையாது முதலமைச்சராக அமர வைக்கணும்னா எல்லாரும் ஜெயிச்சா தான் முதலமைச்சரா வரணும் அத்தனை இடத்திலும் ஒரு வலிமையான போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா இடத்திலும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் நம்முடைய வேட்பாளர்கள் ஜெயிச்சாதான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாட்கள் அமர வைக்க முடியும் அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சில பேர் சொன்னீங்க மரியாதைக்குரிய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்கும் அந்த காலத்துல கடுமையாக பாடுபடுவார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு எங்க வேணாலும் நிக்கலாங்கண்ணா மதுரை கிழக்கு மதுரை மேற்கு மதுரை எல்லாம் அப்படிங்கிறாங்க நமக்கு அப்படி இல்லைனா கூட ஏதோ ஒரு தொகுதி மக்களுடைய அன்பு மக்களுடைய மனசில் நம்ம இருக்கத்தான் போறோம் அது நம்முடைய கட்சியும் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ண போறாங்க சொல் நடத்துல நிக்க போறோங்கண்ணா அல்லது நிக்க வேண்டாம் எலெக்ஷன் வேலை செய்யணும் அதையும் செய்ய போறோம் இல்ல எலெக்ஷனுக்கு இந்த வேலை செய்யணும் அதையும் செய்ய போறோம் என்னை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பாருங்க நான் தொண்டன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கட்சி சொல்வதை செய்வது மட்டும் என் வேலை நான் இன்னைக்கு என்ன அதாவது ஒரு தலைவனாக வர வேண்டும் என்றால் அந்த தலைவனுக்கு தொண்டனாக எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற பக்குவம் தொண்டனாகவும் நான் இருக்கணும்னு ஆசை அதே நேரத்துல அந்த கட்சி தலைவர் என்கின்ற பொறுப்பை கொடுத்திருக்கு அந்த பொறுப்புக்கு மரியாதை தகுந்தார் போல் நான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் என்னுடைய கடமை இரண்டையும் நான் செய்யறவங்க பல பேர் தொடங்குறாங்கன்னா புசு பூசா ஆரம்பிக்கிறாங்க எல்லோருக்கும் நான் வேண்டிக் கொள்வது என்னன்னா அண்ணே எல்லோருக்கும் சொல்றது அந்த கையில பெச்சை கொடுத்தாதீங்க அது நம்ம கட்சி கலாச்சாரம் இல்ல ஒரு தலைவனை அடையாளப்படுத்தாதீங்க நம்ம கட்சி கலாச்சாரம் இல்ல நம்ம எல்லோருமே ஒரு அன்பின் இலக்கணமா இருக்கும் இருந்து ஒருத்தவங்க அண்ணே நாங்க டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நாங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட விரும்புகின்றோம் இந்த மாதிரி ஏதோ ஆரம்பிக்கிறோம் நாங்க எங்கேயும் பேர் போடாதீங்க போட்டோ போடாதீங்க சமூக இயக்கமா நீங்க உங்க அம்மா பேரில் நடத்துங்க அதை கேட்டும் சில பேர் போட்டோ போடுறாங்க பேரு போடுறாங்க எதாவது இருந்தாலும் கூட நல்லதுக்காக இருக்கட்டும் நம்மனால கட்சிக்கோ ஒரு பொதுமக்களுக்கோ கெட்டது நடந்துருச்சுன்னு வர வேண்டாம் அதனால யாரு எங்கே ஆரம்பித்தாலும் நல்லது செய்யுங்க மக்களுக்கு நல்லது நடக்கு மேடம் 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 இருக்கு அவங்க கையில் இருக்கு என்வரான்மெண்டல் கிளியரன்ஸ் ஏஜென்சி அவங்களே கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க அவங்களே ஓஎன்ஜிசியினுடைய ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க இந்த கை கொடுக்குது தமிழ்நாடு அரசு இந்த கை இந்த கையில அமைச்சர் இந்த கைக்கு கடிதம் எழுதுறாரு எப்படி பண்ணி கொடுத்த நிறுத்துன்னு இந்த கையும் இந்த கையும் சண்டை போடுறதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக்க முடியும் தமிழ்நாடு அரசுக்கு ஓஎன்ஜிசி ஹைட்ரோ கார்பன் வேண்டானா கொடுக்காதீங்க நாங்க கொடுங்கன்னு யாருமே சொல்லலையே மக்களுக்கு வேண்டாம்னா செய்யாதீங்க நீங்களே உங்களுடைய ஒரு நிறுவனம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய நிறுவனம் கொடுத்த பிறகு நிதித்துறை நீங்க பண்றீங்க உங்க தொகுதி அங்க இருக்கு உங்களுக்கு பிரச்சனை நீங்க என்ன சொல்றீங்க முதலமைச்சர் அவங்க கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி பைசல் பண்ணி இந்த வண்டி நேரு கோட்ல போற மாதிரி முதலமைச்சர் வண்டியை ஓட்டிட்டு போங்க லெப்ட்ல ஒரு வண்டி இருக்கிறாங்க ரைட் லோன் இருக்கிறாங்க இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தம் இல்ல ஓஎன்ஜிசி ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய நிறுவனம் அந்தந்த மாநில அரசுகள் முடிவு செய்ய வேண்டும் எங்க அனுமதி கொடுக்கணும் எங்க அனுமதி கொடுக்க கூடாது நன்றியனா Pada dasen gaya, sikada dada, suku, kode, nikah, uta suara, wut, datang, gadai, tapi, panda, si panda, si panda,